பலாப்பழ சீசன் இருக்கிறப்பே நம்ம 6 மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிற மாதிரி சக்கை வரட்டி எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு 3/4 கிலோ நான் பலாப்பழம் எடுத்துகிட்டு இருக்கேன். பலாப்பழம் எப்படி செலக்ட் பண்ணணும் அப்படின்னா நார் இருக்கக்கூடாது. பலாப்பழத்தை இப்படி ரெண்டாக பிக்கிறப்ப நூல் நூலாக வரும் பார்த்தீங்களா, அதை தான் நான் சொல்கிறேன். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. உள்ளே இருக்கிற சீடெல்லாம் எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக எடுத்துகிட்டு ப்ரெஷர் பேனில் கொஞ்சமாக தண்ணி, ஒரு 50 ml தண்ணி விட்டு லிட்டு போட்டு வெயிட் போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயோ சிம் ஃப்ளேம்லேயோ ஒரே ஒரு விசில் வேக வச்சா போதும், நல்லா வெந்துடும். இப்போ வெயிட் ரிலீஸ் ஆனப்புறம் எடுத்து காமிக்கிற பாருங்கள். இது கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு 30 செகண்ட்ஸ்குள்ளே நல்லா கூழ் மாதிரி அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். இதுக்கு 3/4 கிலோ நான் பலாப்பழத்துன்றதுக்கு 300 கிராம் நல்லா பாகு வெல்லத்தை ஒரு கப்பு எடுத்துட்டுருக்கேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வெல்லத்தை கரைய விட்டுக்கலாம். அதுக்குள்ளே ஒரு அடிகனமான வாணலியில் முதல்ல நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த வேக வச்ச பலாப்பழத்தை ஓரளவுக்கு நல்லா மாய்ஸ்சர் குறையிற அளவுக்கு நல்லா சுருளை கிளறிக்கலாம். இந்த மாதிரி நம்ம கிளறி எடுக்கிறப்ப வெளியிலலாம் உங்களுக்கு தெறிக்கவே தெறிக்காது. ரொம்ப சீக்கிரம் இந்த சக்கை வரட்டி செஞ்சுடலாம். ஒரு 7 நிமிஷம் கழித்து பாருங்கள். பக்கத்துலேயே வெள்ளை கரைசலை நல்லா வடிகட்டி வச்சுருக்கிறேன். அதையுமே பார்த்தீங்கன்னா உடனே எல்லா வெள்ளை கரைசலையும் சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குறப்ப இதுவுமே பார்த்திங்கன்னா வெளியே தெரிக்காது. பொதுவாகவே சக்கை வரட்டி செய்கிறப்ப பார்த்திங்கன்னா கேஸ் வெளியெல்லாம் தெரிச்செடுத்து கையிலெல்லாம் தெரிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வெள்ளை கரைசலை சேர்த்துட்டே வரணும். இது பார்த்திங்கன்னா அந்த கலரே நல்லா உங்களுக்கு ஒரு திருநெல்வேலி அல்வா கலர் வரும். முக்கியமாக நீங்கள் வெல்லம் வந்து நல்லா பாகு வெல்லமாக கேட்டு வாங்கிக்கோங்க. அப்போ தான் அந்த கலர் பார்க்கவே நல்லாயிருக்கும். இந்த வெள்ளைக்கரைசல் சேர்த்துன்னு வரப்பயே பக்கத்துலேயே ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்து வச்சுருக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். இந்த மாதிரி சுருளை கிளறின்னு இருக்கப்பே ஒரு 4 ஏலக்காய், கொஞ்சமாக சுக்கு நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். வாசனைக்கு சேர்க்குறப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். கடைசியாக பாருங்கள், ஒரு டீஸ்பூன் வெள்ளைக்கரைசல் தான் பாக்கி. இப்போ இனிமேல் வெள்ளைக்கரைசல் சேர்க்காம நிறுத்திட்டேன். நல்ல கலர் வந்திருக்கு, ஷைனிங்காக இருக்குது பார்த்தீங்களா. இனிமேல் நம்ம நெய் மட்டும்தான் சேர்க்கணும். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூனாக சேர்க்கணும். 4 டேபிள் ஸ்பூன் நெய் இருந்தாலே போதும். இப்போ பாருங்கள், நெய் சேர்க்க சேர்க்க நல்லா அல்வா பதத்துக்கு சுருண்டு கிளற வருங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். 6 மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த சக்கவட்டி இருந்துட்டால் பலாப்பழ சீசன் இல்லாத நேரத்தில் கூட நினச்ச நேரத்தில் நம்ம பாயசம் செய்யலாம். கடைசியாக இந்த சுக்கு ஏலக்காய் பொடியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் நம்ம உடனே மாற்றி எடுத்து வச்சுடலாம். இப்போ நான் மாற்றினதுக்கப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள், ஒரு திருநெல்வேலி அல்வா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். சூடாக இருக்கிறப்ப உங்களுக்கு ஸ்பூனில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், அப்படியே திருநெல்வேலி அல்வா மாதிரியே இருக்கும். சூடாக ஆறுனதுக்கப்புறம் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா 6 மாதம் வரைக்கும் கெடாது. நம்ம இதை அப்படியே எடுத்தும் சாப்பிட்லாம். இப்போ செஞ்சு காமிச்சிருக்கிற இந்த பலாப்பழ சக்கை வரட்டியை வச்சுண்டு பலாப்பழ பாயசம் தேங்காய் பால் சேர்த்து 5 நிமிஷத்தில் எப்படி செய்யலாங்கிறத வீடியோ போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். சக்கை வரட்டியும் செஞ்சு வச்சுக்கோங்க. அதை வச்சுட்டு பலாப்பழ பாயசமும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.